வெள்ளைக்கொம்பன் விநாயகனது பேரருட்கருணையினாலே Cosmo View நேயர்களுக்கு அடியேனது பணிவான வணக்கங்கள். என் குருநாதர் மருத்துவர், அதாவது ஆங்கில மருத்துவத்திலே மிக பெரும் நிலைகளில் இருந்தவர். ஒரு நாள் ஒரு மாணவன் அவரிடம் கேட்கிறான், ஐயா ஒரு நோய் நீங்கியதும் அடுத்தது என்ன நிலை என்றான். அப்போ அவர் சொன்னார், எதுவுமே நிலையற்றதுப்பா, மறு உந்து அப்படின்னு சொன்னா டு ரீபூட் அப்படின்னு அர்த்தம். அப்போ இந்த உடல் ஏதோ ஒரு நிலையிலே மீண்டும் ரீபூட் ஆகும். எனினும் நீ ஒரு பிறந்துட்டான்னாலே பிற சவம் அப்படின்னு பேரு. நீ பிறந்துட்டீனாலே சவமாவாய் என்பதுதான் நிஜம். சாக பாடுபடுகிறாய், அதனால்தான் அது பேரு சாப்பாடு. நிலைன்னு எதுவுமே கிடையாதே அப்படின்னார். அப்போ நிலையற்றதை எதற்கு சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள் அவன் விளையாட்டா கேட்டான். என் குருநாதர் உடனே ஆம், இதை தாண்டி ஒரு பொருள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி துவங்கினார். இமயமலை வரை சென்றார். அப்போ அவருக்கு யாரோடு அறிமுகம் என்று சொன்னால், பழனியிலே தங்கவேலு சுவாமிகள் என்றெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீர்கள். பழைய ஆள்களுக்கு தெரியும் தங்கவேல் சுவாமிகள், மானூர் சுவாமிகள் என்றெல்லாம். இந்த மானூர் சுவாமிகள்லாம் ஓடக்கூடிய ரயில் வண்டியை தன் எண்ண சக்தியால் நிறுத்தியவர் என்றும் சொல்லுவார்கள். ஒரு முறை ஒரு ஆங்கிலேய அதிகாரி அவரை சிறையில் அடைக்க அவர் வெளியிலும் தெரிந்தாராம் முருகனுடைய அருளால. மானூர் சுவாமிகள் அப்பெரும் சக்தி. அந்த காலத்துல மானூர் சுவாமிகளுக்கு கராச்சி, பங்களாதேஷ் எல்லா இடத்திலும் அடியார்கள் இருந்ததாகெல்லாம் சொல்லுவார்கள். மானூர் சுவாமிகளின் நேரடி மாணவர் தங்கவேல் சுவாமிகள். தங்கவேல் சுவாமிகள் தற்பொழுது கணக்கன்பட்டியார் என்று சொல்லக்கூடிய மூட்டை சுவாமிகளின் ஆத்ம நண்பர். அவர்களிடமெல்லாம் என் குருநாதர் சென்று வெவ்வேறு விதிகளை கற்றார். அதுபோன்ற அந்த குருநாதர் என்னிடம் நட்பாக பழகக்கூடியதும் ஒரு பாக்கியமாக அமைந்தது அந்த காலகட்டம். ஒரு நாள் பேசிக்கிட்டு இருக்கும்போது சொல்றேன், ஐயா நிலம் சார்ந்த ஒரு சிக்கல் எனக்கு இருக்கிறது. எல்லாருக்குமே தெரிஞ்சுக்கோங்களேன், வாழ்க்கையில் ஒரு கவலை இல்லை என்று சொன்னால் நாம் ஆண்டவனை தேடமாட்டோம். தேடாவிட்டால் நமக்கு முக்தி ஞானம் என்பதெல்லாம் சித்திக்காது. எனவே வாழ்க்கையில ஒரு கஷ்டம் வருது அப்படின்னு சொன்னாதான் அடுத்தது ஒரு மிக பெரும் மகிழ்ச்சி வரப்போகிறது என்று பொருள். உடனே என் குருநாதர் கேட்கிறார், அப்பா உனக்கு இப்ப செவ்வாய் தசையில ராகு புத்தி நடக்குதா அப்படின்னார். எப்பொழுதெல்லாம் செவ்வாயும் ராகுவும் சம்பந்தப்படுகிறதோ, செவ்வாயின்னு சொன்னா நெருப்பு, ராகுன்னு சொன்னா பாம்பு. செவ்வாய் ராகுவை 4ஆம் பார்வையாகவோ 7ஆம் பார்வையாகவோ 8ஆம் பார்வையாகவோ பார்த்து விட்டாலோ, இல்லைன்னா சில ஜாதகத்துல செவ்வாயும் கேதுவும் சேர்ந்திருக்கும், செவ்வாயும் ராகுவும் சேர்ந்திருக்கும். பொண்ணுங்கள்லாம் இந்த செவ்வாய் தோஷம்னு சொல்லி பொண்ணுங்களும் பசங்களும் ஆங்காங்கே அவதிப்பட்டு எத்தனையோ பரிகாரங்கள் செய்திருப்பார்கள். என் குருநாதர்கிட்ட கேட்கிறேன், ஆமா ஐயா, என் ஜாதகத்துல இப்ப செவ்வாய் தசை ராகு புத்தி, மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் நான்காம் பார்வையாக ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுவை பார்க்கிறார். நிலம் சார்ந்த ஒரு விஷயத்துல பிரச்சனை. அப்ப என் குருநாதர் சொல்கிறார், செவ்வாய் கேதுவோ செவ்வாய் ராகுவோ இருந்தால் உன் வீட்டுல பாம்பு தென்படணுமேப்பா. ஆமாய்யா, பாம்பு தென்படுது. அதே போல உன்னிடம் சிகப்பு நிறத்திலே வாகனங்கள் உண்டா? ஆமாம்யா, அதுவும் உண்டு. சமீபத்துல ஏதான ஒரு சின்ன ஆக்சிடென்ட், ஆமாய்யா, அதுலதான் ஐயா பல்லெல்லாம் கூட பாதிக்கப்பட்டது. ஆமாம் தம்பி, செவ்வாய் என்று சொன்னாலே அது நெருப்பு, ராகு என்று சொன்னால் பாம்பு, ரெண்டும் இரண்டு டிஃபரண்ட் ஒரு எனர்ஜிஸ். இதிலிருந்து தப்பிப்பதற்கு ஏது வழி என்று பலரும் தேடுகின்றனர். இதோ சொல்கிறேன் கேள் என்றார். அப்ப என் குருநாதர் சொன்ன சில வழிமுறைகளை தற்பொழுது சொல்லப் போகிறேன். என்ன அப்படின்னு சொன்னால், அருகிலே எங்கே murugan கோயில் உள்ளது அப்படின்னு பாருங்க. அந்த murugan ரொம்ப உயரமாக இருக்கக்கூடாது, ஒரு மீடியம் உயரமா இருக்கணும். அந்த murugan கோயிலுக்கு திங்கட்கிழமையோ வியாழக்கிழமையோ செல்லுவதை துவக்கிக் கொள்ள வேண்டும். சொல்ற கிழமையை புரிஞ்சுக்கோங்க, திங்கட்கிழமை இல்லாட்டி வியாழக்கிழமை. அந்த முருகனுக்கு தோளிலே ஒரு மெல்லிய மஞ்சள் பட்டு, இடுப்புக்கு ஒரு மஞ்சள் பட்டு, பட்டு துணி இயலாதவர்கள் மஞ்சள் மாலை ஒன்றை சாற்றலாம். அதே போல இது நிலம் வாங்குவதற்கு. அதே போல மஞ்சள் துணியும் சாற்றலாம். இதுவும் இயலாதவர்கள் மனதார முருகப்பெருமானுக்கு மஞ்சள் பட்டிலே ஆடை அலங்காரத்திலே இருப்பதை போல மனதிலே கற்பனை செய்து கொள்ளலாம். அந்த வடிவம் குழந்தை வடிவமாக இருக்கணும், பால முருகனாக இருக்கணும். ஏன்னு சொன்னால் பால என்ற வார்த்தையை திருப்பி போட்டால் லாப என்று வரும். அதே அவ்வாறு இல்லாமல் ஒரு சட்ட சிக்கல்ல இருக்கீங்க, உங்களுக்கு இந்த சட்ட சிக்கலிலிருந்து விடுபட வேண்டும் என்று சொன்னால் முருகனுக்கு ஒரு செவ்வரளி மாலை, மயிலுக்கு ஒரு செவ்வரளி மாலை. மயிலுக்கு முக்கியமா மாலை சாற்றணுங்க. ஏன்னா murugan கிட்ட இருக்கிறது 3 மயில், மந்திர மயில், வேத மயில் மற்றும் அந்த அசுரனும் மயிலாக தன்னுடன் தடுத்தாட்கொண்டவர். எனவே அந்த மயூரம் என்று சொல்லக்கூடிய மயிலுக்கும் ஒரு மாலை. பாம்பு எதை கண்டாங்க பயப்படும்? மயிலை கண்டா பயப்படும். பாம்புன்றது என்ன? ராகு கேது. இந்த நாகதோஷத்துக்கு மயிலுக்கு ஒரு மாலை. மயிலுக்கு என்னங்க இருக்கு? பக்ஷின்னு கூப்பிடுறோம். காலம் எப்படிங்க இருக்கு? இரண்டு இருக்கைகளுடன் வளர்பிறை தேய்பிறை, அதை பக்ஷம் என்று சொல்கின்றோம். இந்த காலத்தையும் காலனையும் தன் காலடியிலே அடக்கக்கூடிய சக்தி படைத்தவன் அந்த சக்தி வடிவேலன் murugan என்பதை உணர்த்துவதற்காக இந்த மாலையை சாற்ற வேண்டும். அதுபோல சாற்றி வந்தாலும் அல்லது இதுவும் எங்களால இயலாது என்று சொல்லிவிட்டால், தற்பொழுது நான் சொல்லக்கூடிய மந்திரம் போகர் தன் சீடர்களுக்கு உணர்த்திய மந்திரம். அடிக்கடி இந்த மந்திரத்தை சொல்லி வருவதாலே உங்களுக்கு எப்பேற்பட்ட செய்வினை ஏவல் தோஷம் இருந்தாலும் சரி, அவை நீங்கி சந்தோஷமாக மாறும் என்பது உறுதி. இப்ப சொல்றேன் கேளுங்க. ஓம் முருகா குரு முருகா அருள் முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகனே ஷண்முகனே சடாக்ஷரனே என் வாக்கினிலும் நினைவினிலும் நின்று காக்க. ஓம் ஐம் ஹ்ரீம் வேல் காக்க ஸ்வாஹா. மீண்டும் சொல்கிறேன். ஓம் முருகா குரு முருகா அருள் முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகனே ஷண்முகனே சடாக்ஷரனே என் வாக்கினிலும் நினைவினிலும் நின்று காக்க. ஓம் ஐம் ஹ்ரீம் வேல் காக்க ஸ்வாஹா. இந்த மந்திரத்தை மீண்டும் மீண்டும் சொல்லணும். என் குருநாதர் தன்னுடைய குருநாதரான தங்கவேல் சுவாமிகளிடம் செல்கிறார். சென்று சித்த வித்தைகளை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று முயல்கிறார். சில வித்தைகள்லாம் நம்ம ஒரே நாள்ல கத்துக்க முடியாது. அப்ப அவருக்கு அவர் குருநாதர் சொன்னது, இந்த மந்திரத்தை மீண்டும் மீண்டும் சொல்லி வா, உன்னிடம் எல்லா சித்துக்களும் அகப்படத் துவங்கும், ஈசனை பற்றிய பரம ஞானமாகிய சித்தியும் கைவல்யமாகும் என்றாராம். அப்ப யோசிச்சு பாருங்களேன், செல்வம் என்பதும் சித்துத்தான். நம்ம கல்வின்னு சொல்றோம் இல்லையா, இதுவும் ஒரு சித்துத்தான். சிலருக்கு வண்டி வாகன யோகங்கள் இருக்கிறது, நம்மிடம் இல்லை. அதெல்லாம் சேரணும்னா எப்பப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ முருகனை தாயாக தந்தையாக குருவாக மனதார உருகி கேட்க துவங்குங்கள். அவன் தர தயாராக இருக்கிறான். வள்ளி தெய்வானை சமேதனாக சஷ்டியின் அரசனாக விற்றிருக்கக்கூடியவன் அந்த முருகன். சஷ்டி தேவியின் பரிபூரண கிருபை பெற்றவன் சக்தி வடிவேலன். எனவே முருகனை, அதுவும் இப்பொழுது உள்ள காலகட்டத்துல, காரணம் என்ன தெரியுங்களா? இப்பொழுது மிதுனத்திலே செவ்வாய் இருக்கிறது, மீண்டும் கடகத்திற்கு வரப்போகிறது. செவ்வாயிற்கு அங்ககாரகன் என்று பெயர். அங்காரகன் என்று சொன்னாலே நம் அங்கம் அனைத்துக்கும் அவனே காரகனாக இருக்கிறான், காரணமாக இருக்கிறான். நம் காலபுருஷ தத்துவத்திலே தலையாக இருக்கிறான், தலைவனாக இருக்கிறான். அவனை இது போன்ற காலகட்டத்திலே வழிபடுவது மேலும் சிறப்பு. அதே போல ஒரு சின்ன தேன் பாட்டில் வாங்கி வச்சுக்கோங்க. எங்கேயான நீரோட சென்றுட்டு இருக்கும், சிறிது தேனை அங்கே ஊற்றி முருகா முத்துக்குமரா வடிவேலா சண்முகா குஹா என்று உங்களுக்கு என்ன மந்திரம் தெரியுதோ அது போல முருகனை மனதார அழைத்து அங்கே சிறிது தேனை ஊற்றி, ஏனென்று சொன்னால் முருகனுக்கு பௌமன் என்றும் பூமி புத்திரன் என்றும் ஒரு பெயர் உண்டு. மனதார முருகா முத்துக்குமரா வடிவேலா, எங்களுக்கு ஏதோ ஒரு வகையிலே பூமி சார்ந்த ஒரு தோஷத்தை நாங்கள் செய்திருந்தால் எங்களை மன்னித்து விடு, எங்கள் வாழ்க்கையில் செல்வ வளத்தை தந்துவிடு, வெற்றியை தந்துவிடு என்று வேண்டி வணங்கிவிட்டால் பரிபூரண ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் அருளுவான். என் குருநாதர் 90 வயதையும் கடந்து வாழ்ந்து வந்தார். இந்த முருகனது மந்திரத்தை சொல்லி அவரது தேகம் வச்சிர தேகமாக இருந்தது. பெரும் செல்வ நிலைகளுடன் வாழ்ந்தார். அதனாலதான் சொல்றேன், இதை கேட்கிறவங்களுக்கும் நல்ல செல்வம் சேரும், கல்வி சேரும், நலம் அனைத்தும் சேரக்கூடிய நல்ல நேரம் வந்துவிட்டது. மீண்டும் சொல்கிறேன், ஓம் முருகா, குருமுருகா, அருள் முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலகனே, சண்முகனே, சடாட்சரனே, என் வாக்கினிலும் நினைவினிலும் நின்று காக்க. ஓம் ஐம் ஹ்ரீம் வேல் காக்க சுவாகா. ஹ்ரீம் என்பது மனோன்மணி மந்திரம். கேட்டதை தந்துடுங்க. எல்லா சித்தர்களும் இந்த ஹ்ரீம் HREEM ஹ்ரீம் என்ற மந்திரத்தை பயன்படுத்தியிருப்பாங்க. ஐம் என்பது சரஸ்வதியின் பீஜாட்சரம். கல்வி அப்படியே பெருகத் துவங்கிடும். வாழ்க்கையிலே வாக்கு சித்தி வந்துவிடும். சொல்வது பலிக்கும், சொன்னது நடக்கும். சிவ சிவ.